வணக்கம், நான் உங்க அபிநயா ஜெகதீஷ். ஆஹ் இன்னைக்கு தொழிற்களம் சேனலுக்காக நம்ம பார்க்க போற டாபிக் பார்த்தீங்கன்னா Relationship Therapy தான். அந்த ரிலேஷன்ஷிப் தெரப்பியில் ஒரு கணவன் மனைவியோ, ஒரு லைஃப் பார்ட்னரோ, உங்களுடைய பெஸ்டியோ, what ever it is. இன்னைக்கு வந்து கணவன் மனைவின்னு மட்டும் நம்ம சொல்ல முடியறதில்ல. ஸோ ஒரு லிவ் இன் ரிலேஷன்ஷிப்போ, what ever it is, நீங்கள் வந்து அந்த உறவை வந்து எப்படி ஆஹ் கையாளணும் அப்படிங்கிற ஒரு காமன் சென்ஸ் வந்து நம்ம நிறைய பேத்துக்கு இல்லை. நீங்கள் ரொம்ப ஃபிலாசபிக்கலாக லைஃப்பை பார்க்க வேண்டாம். பேசிக் அடிப்படை காமன் சென்ஸ் அது வந்து நம்ம நிறைய பேர்த்துக்கு தெரியறது இல்லை. அதில் பேசிக் காமன் சென்ஸில் முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா ரெஸ்பெக்ட் ஈச் அதர். அந்த மரியாதையை வந்து நிறைய பேர் கொடுக்க தவறிடுறோம். மேஜராக பார்த்தீங்கன்னா ஆண்கள் ஆஹ் முதல் பத்து வருடங்கள்ல பெண்களுக்கு கொடுக்க தவறிடுறாங்க. பின்னாடி ஆண்களுக்கு கொஞ்சம் வயசாகும் போது பெண்கள் அதை அட்வான்டேஜாக எடுத்துட்டு ஆண்களை வந்து டீக்ரேட் பண்றதை நான் நிறைய கேஸ்ல பார்க்குறேன். ஏன்னா ஆஹ் நிறைய ஒரு யங்கா இருக்கும்போது நிறைய மேல்ஸ் வந்து அந்த லேடிஸை டீக்ரேட் பண்றது, அவங்கள பாடி ஷேமிங் பண்றது, அந்த உறவுகளுக்கு நடுவில் அந்த புதுசா வந்த ஃபேமிலியில வந்து அந்த பொண்ணு அடாப்ட் ஆக முடியாம கஷ்டப்படும் போது அந்த பொண்ணுக்கு உண்டான மரியாதையை கொடுக்காத போது அந்த பொண்ணு மனதளவுல பாதிக்கப்படுறா. ஸோ இதெல்லாம் என்ன இம்பாக்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அஹ் ரொம்ப லேட்டர் ஆன் அவங்களுக்கு வயசாகும் போது அந்த அந்த லைஃப் பார்ட்னர் வந்து இவங்களை அட்வான்டேஜ் எடுத்துட்டு டிஸ்ரெஸ்பெக்ட் பண்றது, அஹ் பசங்க கிட்ட வந்து இவரெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்ற விஷயங்கள் நான் நிறைய பார்க்குறேன். ஸோ இதற்கு அடிப்படை காரணம் முதல்ல இருந்தே நம்ம ஒரு ரிலேஷன்ஷிப்பை தொடங்கும் போது அது what ever it is, ஃப்ரெண்ட்ஷிப்போ, live in ரிலேஷன்ஷிப்போ, கணவன் மனைவியோ, அம்மா அப்பாவோ, what ever it is, நீங்கள் ஸ்டூடெண்ட் ஒரு டீச்சரோ, எனி திங், ஒரு சர்வெண்ட்டுக்கும் ஒரு ஓனருக்கும் இருக்கிற அந்த இது கூட ரெஸ்பெக்ட் ஈச் அதர். அந்த ரெஸ்பெக்ட் இருந்துச்சுன்னா ரொம்ப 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 அழகா போகும். இன்னைக்கு அந்த ரெஸ்பெக்ட் வந்து நம்ம கொடுக்கறது வந்து ஒரு அஹ், ரொம்ப ஒரு கோழத்தனம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆட்டிடியூட் காமிக்கிறதான் நம்மளை வந்து ஒரு பிரில்லியண்டா காமிக்கும்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். But it doesn't work. Attitude நீங்க காமிச்சீங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து நீங்க எடுத்துட்டே போக முடியாது. அங்க விட்டு கொடுத்தலும் மரியாதை ஒருவருக்கு ஒருவர் செலுத்தும் போது மட்டும்தான் அந்த உறவுகள் ரொம்ப ரொம்ப அழகா போகும். ஸோ அதை நீங்க கடைப்பிடிச்சீங்கன்னா இந்த அந்த உறவை வந்து நீங்களே பார்ப்பீங்க, நிறைய டிஃப்ரென்ஸ் பார்த்துட்டு இந்த கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க சொல்றீங்க எப்படி இருந்துச்சுன்னு. ரெஸ்பெக்ட் பண்ணும்போது அவங்க எப்படி அழகா அதை ரிஃப்ளெக்ட் பண்றாங்கங்கிறத. ஸோ நிறைய பேசுவோம், நிறைய தெரிஞ்சுக்குவோம். நன்றி.